தேவாரம் அருகே கிருஷ்ணன்பட்டியில் காளியம்மன் திருக்கோவில் கும்பாபிஷேக விழா வெகு சிறப்பாக நடைபெற்றது. தேனி மாவட்டம் உத்தமபாளையம் தாலுகா தேவாரம் அருகே கிருஷ்ணன்பட்டியில் அமைந்துள்ள ஸ்ரீ காளியம்மன் திருக்கோவில் நூதன அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேக விழா நடைபெற்றது. முதல் நாள் நேற்று கணபதி ஹோமத்துடன் முதல் கால பூஜை துவங்கி யாகசாலையில் நான்கு கால பூஜைகள், மங்களவாத்தியம், விஷ்ணு சஹஸ்ரநாமம் சேவித்தல், விஸ்வச்சேனர் பூஜை, வர்ணகலச பூஜை, வாஸ்து ஹோமம், குடும்ப அலங்காரம், துவாரபாலகர் பூஜை, ஆச்சாரியார்கள் வேத மந்திரம் ஓத நடைபெற்றது. இதையடுத்து இன்று காலை கடம் புறப்பாடாகி கும்பகலசத்தின் மீது ஆச்சாரியார்கள் தீர்த்தங்கள் ஊற்றப்பட்டு கும்பாபிஷேகம் நடைபெற்றது. இதையடுத்து பக்தர்கள் மீது கும்பாபிஷேகம் செய்யப்பட்ட புனித நீர் தெளிக்கப்பட்டது. கும்பாபிஷேகத்துக்கு தேவாரம் மற்றும் சுற்றுவட்டார பகுதியை சேர்ந்த ஆயிரத்துக்கும் மேற்பட்ட பக்தர்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர். நிகழ்வில் கலந்து கொண்டவர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. இந்நிகழ்வை கிருஷ்ணம்பட்டி கம்மவார் சங்கம், திருப்பணிக்குழு மற்றும் விழா கமிட்டியாளர்கள் ஏற்பாடு செய்தனர்.
ஜப யாக பூஜைகள் எல்லாம் நடைபெற இருக்கின்றது. அனைத்து பக்தர்களும் அற்புதமான ஒரு முறையிலே அந்த கரங்கள் எல்லாம் அங்கே விமானத்தை நோக்கி சென்று கொண்டிருக்கின்றது. தனம் தரும், கல்வி தரும்.
पादयोः आवाह्ये आवाहने स्थापने विशेषतः योनिमुद्रा नमस्कारमुद्रा।
அனைத்து குடிமக்களும் நமஸ்கரித்து தொடர் புஷ்பாரம் எல்லாமே திருப்பி சொல்லலாம்.
உட்காருங்க உட்காருங்க உட்கார்ந்தா நல்லது.
கொண்டிருக்கின்றது.
சாந்தம் ஜெகநாதம் லோகான பிரகதாரம் சிவமேவ பதம் நித்யம் சிவாய நமோ நமः. வாகனம் ரிஷபோ யஸ்ய வாசுகி கண்டபூஷணம் மாமே சக்திதரம்.
ஓம் நமः தத்புருஷாய வித்மஹே கருணவக்ஷாய தீமஹி
தன்னோ கருட பிரச்சோதயாத்.
ஓம் ஸ்ரீராம ராம ராமே ரமே ராமே மனோரமே ராம ராமே.
சகஸ்ரநாம தத்துல்யம் ராம விஷ்ணோः நரமசி விஷ்ணோ விஷ்ணவசி விஷ்ணோ சப்தேஸ்வோ விஷ்ணோ சூரசி விஷ்ணோ.